டாப்ஸ்ல என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா two piece five hundred offer போயிட்டு இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி பிளஸ் கலர்ஸ் இருக்குது. ஃபேப்ரிக் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இருக்கு. கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. லேங்காஸ் பாருங்க, நம்ம கிட்ட லேங்காஸ் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பனாரஸ்ல இருந்து நார்மல் சிம்பிள் வேர்ல இருந்து அண்ட் இது மாதிரி கிராண்டா பிரைடல் வேர் வரைக்கும் இருக்கு. ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்ம கிட்ட பீஸ் இருக்குது. சாரில கூட ஆஃபர் இருக்கு. என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா cotton sarees two piece five hundred மட்டுமே. ஃபிளவர் பிரிண்ட்ஸ் இருக்கு, எல்லாமே அவைலபிள் இருக்கு. கலர்ஸ் ஷேட்ஸ் கூட ரொம்ப அட்ராக்டிவா இருக்குது. பனாரஸ் சாரீஸ்ல கூட உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. டூ பீஸ் எயிட் ஹண்ட்ரட் மட்டுமே. எங்கேயுமே கிடைக்காது இது மாதிரி ஆஃபர் உங்களுக்கு. பாருங்க, organza material full and full உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்கும். ஒரு பார்ட்டிக்கு கட்டிட்டு போறதுக்கு கரெக்டான சாரீஸ். எங்க வேணும்னா இங்க வந்துருங்க டைரக்டா, வேற எங்கேயும் யோசிக்காதீங்க. காட்டன்லயே கொஞ்சம் நல்லா ரிச்சா வேணும் எனக்கு. ஷேட்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்பவே அட்ராக்டிவா இருக்கும். எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம், புரசைவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா Kamal Fashion world அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஃபேமிலி ஸ்டோரு. இந்த ஷாப்போட லொகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. புரசைவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா மூக்காத்தால் ஸ்ட்ரீட். அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள நீங்கள் என்ட்ரானாவே போதும், ஸ்டார்டிங்லேயே இந்த ஷாப் வந்து நம்மளுக்கு இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூகுள் மேப்ல போயிட்டு Kamal Fashion world போடுங்க, டேரெக்டாக இந்த கடைக்கு வந்து வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபேமிலி ஸ்டோரு. லேடிஸ்க்கு, மென்ஸுக்கு, கிட்ஸுக்கு தேவையான எல்லாமே நம்மளுக்கு இங்கே வந்து கிடைக்கும். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேடிஸ் செக்ஷனு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃபர் எப்பயுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இங்கே ஆஃபர் இருக்குது. இங்கே வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ லேடிஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குர்த்திஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், சைஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளாசோ ஃபேண்ட்டு ஸோ எல்லாமே நம்மளுக்கு அங்கே அவைலபிளாக இருக்கும். அப்படியே நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா லேடிஸ்க்கு உண்டான பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே, லேங்காஸ், சாரீஸ் இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு ப்ரீமியம் எல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். அப்படியே செகண்ட் ஃப்ளோருக்கு வந்தீங்கன்னா கிட்ஸ். ஸோ கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கும் நம்மளுக்கு வந்து ஆஃபர்ஸ்ல நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கும். அதே பர்த்டேக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ், பார்ட்டி வேர் எல்லாமே கிட்ஸுக்கு நம்மளுக்கு அங்கே அவைலபிளா இருக்கும். அப்படியே தேர்ட் ஃப்ளோருக்கு வந்தீங்கன்னா மென்ஸ் வியர். ஸோ மென்ஸுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸஸுமே இங்க வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு ஒரு ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டா கொடுத்துருக்காங்க. அன்லிமிடெட் கலெக்ஷன்ஸ் வந்து கமல் ஃபேஷன் வேர்ல்ட்ல வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லேடிஸ் வியர். ஸோ லேடிஸ் என்னென்ன ஆஃபர்ஸ் வச்சிருக்காங்க, சாரீஸ்ல என்னென்ன ஆஃபர்ஸ் வச்சிருக்காங்க. சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல வச்சிருக்காங்க, ரெண்டு சாரி வந்து எயிட் ஹண்ட்ரட்லயும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. லேங்காஸ், கிராப் டாப்ஸ் இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். குர்த்திஸ்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோல நம்ம பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
நெக்ஸ்ட் வந்து சுடிதார் கவுண்டர்ல இருக்கிறோம். இதுல பாருங்க, டூ பீஸ் செட். உங்களுக்கு ஆஃபர் என்ன போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா இந்த டூ பீஸ் செட் வந்து உங்களுக்கு just rupees three ninety five only.
ம் ம்
வெளியில எங்குமே இந்த ரேட் கிடைக்காது. Hundred percent pure cotton, colour எதுவுமே போகாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப நல்லாவே இருக்கும். ரெகுலர் வேர்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். Three ninety five only. And இதுல உங்களுக்கு வித் துப்பட்டா கூட இருக்குது. துப்பட்டா பாத்தீங்கன்னா அதோட ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா five ninety five rupees only.
துப்பட்டா ஓப்பன் பண்ணு. Dupatta வந்து ஃபுல் லென்த் துப்பட்டா இருக்கும். துப்பட்டா ஃபுல் லென்த் துப்பட்டா இருக்கும்.
இது பாருங்க பீஸ் எல்லாமே வித் மிரர் ஒர்க் இருக்கு.
ஃபுல் லென்த் துப்பட்டா, தனியா துப்பட்டா Separate dupatta உங்களுக்கு த்ரீ நைன்டி ஃபைவ் மார்க்கெட்ல கிடைக்குது. Cotton printed dupatta separate dupatta வாங்குனீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவ் இருக்கும். நம்ம கிட்ட set five ninety five, hundred percent guaranteed item இது. Hundred percent cotton. Trial room available. Trial பண்ணி வேர் பண்ணி எடுத்துடலாம். ஃபிட்டிங் கூட கேரண்டி இருக்கும். கலர் கேரண்டி, ஃபிட்டிங் கேரண்டி எல்லாமே கேரண்டி ஐட்டம். ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறைய வாங்குறாங்க இது. Three ninety five without dupatta, size S to five X L. Every week new prints, new colours வரும். Every week new prints, new colours வரும். துப்பட்டா பாருங்க, லென்த் பாருங்க, துப்பட்டா லென்த் பாருங்க. Full and full dupatta printed. Separate dupatta three ninety five rupees மார்க்கெட்ல. நம்ம கிட்ட வந்து five ninety five set. Excellent. Every week new varieties வரும். எவ்ரி வீக் நியூ வெரைட்டிஸ் வரும்.
நெக்ஸ்ட் வந்து நைட்டி கவுண்டர். நைட்டிஸ்ல கூட நம்ம கிட்ட ஆஃபர் இருக்குது. என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா த்ரீ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டுமே. இதுல வந்து ஜிப், பைப்பிங், எலாஸ்டிக், ஃபீடிங் எல்லா பேட்டர்ன்ஸுமே அவைலபிள் இருக்கு. சைசஸ் வந்து எம் டூ த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. ஃபேப்ரிக் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் வரும். இதுல offer three piece six hundred only. Next வந்து லேடிஸ் பார்ட்டி வேர் செக்ஷன்ல இருக்கிறோம். இங்க பாருங்க, இது ரொம்ப கம்மி ரேட்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. பார்ட்டி வேர் ஐட்டம்ஸ் வேணுமா உங்களுக்கு? எதுவுமே யோசிக்க வேணாம், டைரக்ட் நம்ம ஷாப்க்கு வந்துடுங்க. இதுல Alia cut, Naira cut, organza material, latest collection என்னென்ன இருக்கோ எல்லாமே இங்க அவைலபிள் இருக்கும். சைசஸ் வந்து எம் டூ த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
Each and every piece different taste, different different taste, different work, different fabric. ஒரு ஒரு பீஸ் உங்களுக்கு டிஃப்ரென்ஸாக கிடைக்கும்.
இது பாருங்க, ஃபுல் மிரர் ஒர்க் இது.
எல்லாமே யூனிக்காக இருக்கும். ஒரு ஒரு பீஸ் டிஃப்ரெண்டாக இருக்கும். இது பாருங்க, sharara pattern, sharara, gharara, Alia cut, Naira cut, V neck. இது பாருங்க, shimmer, சூப்பர் ஹிட் ஐட்டம்.
Banaras type இருக்கு, ஷிம்மர் இருக்குது.
துப்பட்டா பாருங்க, இது துப்பட்டா டிஜிட்டல் பிரிண்ட் துப்பட்டா வரும். எக்ஸலன்ட் துப்பட்டா. ஒரு ஒரு குவாலிட்டி டிஃப்ரெண்ட் இருக்கும். எவ்ரி வீக் நியூ ஸ்டாக்ஸ் வந்துருக்கும். ஒரு லேடிஸ் பார்ட்டி வேர் ட்ரெஸ் வாங்கினா நீங்க நேரா இங்கே வரலாம்.
எல்லாமே யூனிக்கா இருக்கும்.
நிறைய கலெக்ஷன் இருக்கும்.
நீங்க போடுற கலெக்ஷன் வேற யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. எல்லாருமே எங்க வாங்குனீங்க கேட்பீங்க, அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு.
Full and full varieties available. Every week new stocks வரும். எவ்ரி வீக் நியூ ஸ்டாக்ஸ் வரும். சின்னான் ஃபேப்ரிக், காட்டன் ஃபேப்ரிக், கொஞ்சம் பேசிக் பார்ட் பேசிக் வேணும்னா கேஷுவல் வேர் கூட இருக்கு நிறைய. இதுல cotton sets, hundred percent cotton sets, six ninety five, seven ninety five, eight ninety five. Super hit item. Each and every piece different different இருக்கும். சைஸ் வந்து எஸ் டு ஃபைவ் எக்ஸ்எல், எல்லாமே எஸ் டு ஃபைவ் எக்ஸ்எல் கிடைக்கும். எல்லா இடத்துல எஸ் டு ஃபைவ் எக்ஸ்எல் கிடைக்கும். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நேரம் வந்தீங்கன்னா இன்னும் நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். வீடியோல லிமிடேஷன் இருக்கு, அவ்வளோ டிசைன்ஸை காட்ட முடியும். நேரம் வந்தீங்கன்னா இது இல்லாம நிறைய டிசைன்ஸ் பார்க்கலாம். Trial room facility available. Trial பண்ணி வேர் பண்ணி பார்க்கலாம். ஆல்ட்ரேஷன் ஃபெசிலிட்டி ஆல்சோ அவைலபிள். இன்னும் லென்த் ஆல்டர் பண்ணோம், சைட் டைட் பண்ணோம், ஸ்லீவ் அட்டாச் பண்ணோம், அது கூட நம்ம இன் ஹவுஸ் டெய்லர் இருக்காங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் ஆல்ட்ரேஷன் பண்ணி தரோம்.
நெக்ஸ்ட் வந்து சாரி கவுண்டர்ல இருக்கிறோம். சாரில கூட ஆஃபர் இருக்கு. என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா cotton sarees two piece five hundred மட்டுமே. இங்க பாருங்க, இதுல பாந்தினி பிரிண்ட் இருக்கும், உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் பிரிண்ட் இருக்குது, கலம்காரி பிரிண்ட்ஸ் இருக்கு, ஃபிளவர் பிரிண்ட்ஸ் இருக்கு, எல்லாமே அவைலபிள் இருக்கு. கலர்ஸ் ஷேட்ஸ் கூட ரொம்ப அட்ராக்டிவா இருக்குது. டூ பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. பனாரஸ் சாரீஸ்ல கூட உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. பனாரஸ் சாரீஸோட ஆஃபர் பாத்தீங்கன்னா டூ பீஸ் எயிட் ஹண்ட்ரட் மட்டுமே. எங்கேயுமே கிடைக்காது இது மாதிரி ஆஃபர் உங்களுக்கு. ஸ்டாக் இருக்கிற வரைக்குமே இந்த ஆஃபர் கொஞ்சம் சீக்கிரமா வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து டிசைனர் சாரீஸ். இது பாருங்க, organza material, full and full உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்கும். ஒரு பார்ட்டிக்கு கட்டிட்டு போறதுக்கு கரெக்டான சாரீஸ். எங்க வேணும்னா இங்க வந்துருங்க டைரக்டா, வேற எங்கேயும் யோசிக்காதீங்க.
இது பாருங்க, எல்லாமே வித் பிளவுஸோட வரும். இல்ல பிளவுஸ் எனக்கு வந்து தனியா வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட ரெடிமேட் பிளவுசஸ் கூட அவைலபிள் இருக்கு. எல்லாமே யூனிக்கா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நைன் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்டிங் ஆகுது இங்க நம்மளுக்கு டிசைனர் சாரீஸ். அண்ட் இதுலயே உங்களுக்கு காட்டன் கூட இருக்கு. காட்டன் பேஸ், காட்டன்லயே கொஞ்சம் நல்லா ரிச்சா வேணும் எனக்கு. ஷேட்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்பவே அட்ராக்டிவா இருக்கும். எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு. இதெல்லாம் டிஷ்யூ சாரீஸ், டசர் சில்க் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் இது வேர் பண்ணலாம் நீங்க. நெக்ஸ்ட் வந்து லேங்கா கவுண்டர்ல இருக்கிறோம். லேங்காஸ் பாருங்க, நம்ம கிட்ட லேங்காஸ் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பனாரஸ்ல இருந்து நார்மல் சிம்பிள் வேர்ல இருந்து அண்ட் இது மாதிரி கிராண்டா பிரைடல் வேர் வரைக்கும் இருக்கு. நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்ம கிட்ட பீஸ் இருக்குது. கலெக்ஷன் ரொம்ப யூனிக்கா இருக்கும். இது கூட நீங்க உங்க மாப்பிள்ளைக்கு வந்துட்டு கோட் ஷூட் வேணும் மேட்ச் பண்ணிக்கலாம், லேங்காஸ் எடுத்துட்டு போய் மேட்ச் பண்ணிக்கலாம். ரெண்டு பேருக்கும் கலர் மேட்ச் பண்ணி நீங்க இங்கேயே எல்லாமே ஃபேமிலி ஃபுல் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் வந்து தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து இருக்கு லேங்காஸ். நெட்டட் இருக்கு, இதுல பனாரஸ் இருக்குது, ஷிஃபான்ல இருக்குது. இதுல ஃபுல் மிரர் ஒர்க் வச்சிருக்கு உங்களுக்கு, stone work, mirror work. Next வந்து லேடிஸோட பாட்டம் செக்ஷன்ல இருக்கிறோம். பாட்டம்ஸ் வந்து லெகிங்ஸ், ஜெகிங்ஸ் இதெல்லாம் போய் இங்க பாருங்க, ஸ்ட்ரைட் பேண்ட்ஸ் இருக்கு, பிளாசோ பேண்ட்ஸ் இருக்குது, டெனிம் ஜீன் இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சபிள் சைசஸ் வந்து எம் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. georgette fabric ஃபேப்ரிக்ல கூட இருக்கு. இதெல்லாம் நியூ பேட்டர்ன்ஸ் கலெக்ஷன் பார்க்கவே ரொம்ப கிளாஸியா இருக்கும், ரிச் லுக் இருக்கும். பேஸ்டல் கலர்ஸ் கூட அவைலபிள் இருக்கு. இது எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு இருக்கு. லினன்ல கூட உங்களுக்கு பாட்டம்ஸ் அவைலபிள் இருக்கு நம்ம கிட்ட. கார்கோ டைப் இருக்கு, டபுள் பாக்கெட் கார்கோ டைப் இருக்கு, வித் எலாஸ்டிக் not எல்லாமே இருக்கும். ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட டூ நைன்டி ஃபைவ்ல இருந்து அவைலபிள் இருக்கு. இதுல ஃபார்மல் டைப்ஸ் வரும், ஸ்ட்ரெச்சபிள் தான், வித் லேஸ் பேட்டர்ன் இருக்கு, சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு லேஸ்ல இருக்குது. ஜீன் பாருங்க, ஜீன் நம்ம கிட்ட பிப்டீன் ஷேட்ஸ்க்கு மேல இருக்குது, பிளைன் கூட இருக்குது. அண்ட் இதெல்லாம் டெனிம் பிளாசோ டைப்பா வித் கார்கோ கூட அவைலபிள் இருக்கு கீழே. ஜீன் எல்லாம் three ninety five, four ninety five starting வரும். நெக்ஸ்ட் வந்து டாப் செக்ஷன்ல இருக்கும். டாப்ஸ்ல என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா two piece five hundred offer போயிட்டு இருக்கு. இதுல காட்டன் இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் கூட இருக்கு, ரேயான் மெட்டீரியல் கூட இருக்கு, வீநெக் பேட்டர்ன் இருக்கு, மிரர் ஒர்க் இருக்கு, ஸ்டோன் ஒர்க் இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்கன்னா பிப்டி பிளஸ் கலர்ஸ் இருக்குது. சைசஸ் வந்து எஸ் டு சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. ஃபேப்ரிக் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இருக்கு, கலர் எதுவுமே போகாது.
கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. இங்க பாருங்க, இதெல்லாம் full and full mirror work இருக்கு. Hundred percent cotton.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் வந்து சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் நிறையவே இங்கே இருக்கும். அதே மாதிரி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இங்கே வந்து நம்மளுக்கு எப்பயுமே ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ மென்ஸுக்கும் சரி, லேடிஸ், கிட்ஸ் எல்லாருக்குமே நம்மளுக்கு சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து இருக்கும். நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் விசிட் பண்ணீங்கன்னா பார்த்துலாம். உங்களால் வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜென்யூனான செல்லரு, ரொம்ப பெரிய கடை இது. கலெக்ஷன்ஸ் அவ்வளோ வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக சென்னை இருந்தீங்கன்னா டேரெக்டாக வந்தீங்கன்னா பார்த்து பொறுமையாக பார்த்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு கமல் ஃபேஷன் வேர்ல்டில் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ சென்னை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் விசிட் பண்ணீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸ் பார்த்து பொறுமையாக பார்த்து ஒரு ஃபேமிலியாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு ஷாப் தான். வர முடியலன்னா ஆன்லைனில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேரே நீங்கள் ரெஃபர் பண்ணீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தராக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.